அவனது புத்தகமல் குரானிலே இந்த நன்றி செலுத்துதல் என்ற வார்த்தையை பலமுறை பயன்படுத்துகிறான் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு நன்றியிலே இருக்கக்கூடிய அடியார்களை அல்லா தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான் அவனுடைய நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களை அல்லாஹ் தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் ஏன் உங்களை வேதனை செய்ய போகிறான் உங்களை வேதனை செய்வதில் அல்லாவிற்கு என்ன கிடைத்து விட போகிறது நீங்கள் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்திக் கொண்ட அடியார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அடியார்களாக நீங்கள் இருக்கும் பொழுதெல்லாம் வேதனை செய்ய போகிறான் தன் அடியார்களுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான் அறிந்தவனாக இருக்கிறான் ஷா கிரண் அலிமா சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அவனது புத்தகம் அல் குர்ஆனிலே ஃபகுலு மிம்மா ரஸககுமுல்லா ஹலாலன் தயிபா வஷ்குரு நிஅமத்தல்லாஹி இன் குன்தும் இயாஹு தஅபுதுன் இபாதத்திற்கு அல்லாஹ் ஷர்த் வைக்கிறான் நீங்கள் அல்லாஹுவை வணங்குபவர்களாக இருந்தால் இன் குன்தும் இயாஹு தஅபுதுன் நீங்கள் அல்லாஹுவை வணங்குபவர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த சிறந்த உணவை உட்கொள்ளுங்கள் அல்லாவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருக்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் இதை நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை மேலும் சொல்கிறான் பாருங்கள் கதா அளிக்க فَتَنَّا بَعْضَهُمْ ببعض ليقولوا أها مَنَّ اللَّهُ اللَّهُ بَيْنِنَا أَلَيْسَ அறிய தெரிந்து கொள்ள விரும்புகிறான் தன் அடியார்களில் யார் தனக்கு நன்றி உள்ள அடியார்களாக வாழ்கிறார்கள் யார் தனக்கு நன்றி கட்டவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகிறான் அதனால்தான் அல்லாஹ் ஏழைகளாகவும் ஆக்கி இருக்கிறான் பணக்காரர்களையும் ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் அல்ல குருடர்களையும் ஆக்கி இருக்கிறான் பார்வை உள்ளவர்களையும் ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் அல்ல பேசக்கூடியவர்களையும் ஆக்கி இருக்கிறான் ஊமைகளையும் அல்ல ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் நுண்டியானவர்களையும் ஆக்கி இருக்கிறான் நடக்க சக்தி உள்ளவர்களையும் அல்ல ஆக்கி இருக்கிறான் எதற்கு இன்று ஏற்றுத்தாழ்வு அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அவர்களிடம் இருந்து அவர்கள் இந்த நியமத்தை கொண்டு எனக்கு நன்றி செலுத்துகிறார்களா இல்லையா சொல்கிறோம் மக்களுக்கு நேர்வழியை காட்டுகிறான் சிலர் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறுகிறார்கள் சிலர் அல்லாவை மறுத்த காஃபிர்களாக மாறுகிறார்கள் என்ன அல்லாஹ் பயன்படுத்துகிறான் இங்கே நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்றும் காபிர்கள் என்றும் அல்லாஹ் பிரிக்கிறான் அப்படி என்றால் நன்றி செலுத்தாமல் அல்லாஹுடைய நியமத்தை மறுத்து வாழ்பவர்கள் மறந்து வாழ்பவர்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அவனுடைய கோபத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் பாருங்கள் அடியார்கள் அவனுக்கு மாறு செய்யும் பொழுது இன் நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருக்கொடைகளுக்கு மாறுபட்டு நடந்தால் நீங்கள் அல்லாஹுவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டால் அல்லாஹ் உங்களை விட்டு அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன் ஏன் நீங்கள் காபிர்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன நீங்கள் முஸ்லிம்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன அல்லாவுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலைவ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹுவின் அந்த உள்ளமையை பற்றி வல்லமைகளை பற்றி சொன்னார்கள் இந்த பூமி இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாஹிற்கு கட்டுப்பட்ட ஈமான் உள்ளவர்களாக மாறிவிட்டால் இப்படிங்க எல்லா முஸ்லீமும் மாறியாச்சு எல்லா ஊமி நான் மாறியாச்சு எல்லா முத்தக்தீனா மாறியாச்சு மாறினாலும் அல்லாஹ்வுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது சுபானந்தா ஹீரபிலால மேலும் அல்லாஹவுடைய ஆட்சியில் அது எதையும் அதிகப்படுத்தாது இந்த பூமி வானங்களில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது அதனாலதான் நல்லா சொல்லுகிறான் அல்லாஹில் பொருத்த முனுக்கு வேண்டுமென்றால் அல்லாஹை மறுத்த காப்பியர்கள் மீது அல்லாஹ் கோபத்தை வழிப்படுத்துகிறான் அல்லாஹிற்கு நன்றியுள்ள அடியார்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை வழிப்படுத்துகிறான் சுகா அல்லாஹ் அலாமீன் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் ஏன் அல்லாஹ் இதை எதிர்பார்க்கிறான் என்றால் மையஷ்கு فانما يشكر لنفسه ومن كفر فان الله غني حميد நீ நன்றி செலுத்தினால் யாருக்கு யாருக்கு நன்றி செலுத்தirai? மய யஷ்கூர்? فانهما يشكر لنفسه. உனக்கு நீனே நன்றி செலுத்திக் கொள்கிறாய். அல்லாஹ்விற்கு அந்த நன்றி சேவை இல்லை. அந்த நன்றி நீ கொடுத்ததை எதிர்பார்க்க நீ கொடுத்ததற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததைக் கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் இருக்கும் அல்லாஹ் எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த மனிதர்களுக்கு அல்ல அழுக்கொடைகளை கொடுக்கிறார் அல்லா இவனுக்கு கண்ணை கொடுத்ததை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை நடக்க வேண்டும் என்று தேவையில்லை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லா உங்களுக்கு கொடுத்த அழுக்கொடைகளிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள் அன்பை அல்லா எதிர்பார்க்கிறான் சுபான் அல்லாஹி ஏன் தன் மீது அல்லாஹ் யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை பொழுகிறான் ஆனால் நிலைமை என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா உலாக்கின் உலகின் ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் அல்லாவிற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதில்லை யாருடைய வாக்கு வாக்குகிறான் சுபான் அல்லாஹி ரபுலா அல்லாஹ் சொல்லுகிறான் அவனது புத்தகமல் குரானிலே இந்த வானம் பூமிகளுக்கு நான் சில அழுக்கொடைகளை சில பொறுப்புகளை கொடுத்தேன் அது புறக்கணித்து விட்டன எங்களுக்கு வேண்டாம் என்று ஃப ஹமலஹல் யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை யார் சுமந்து கொண்டார்கள் இந்த மனிதன் சுமந்து கொண்டான் ஆனால் நண்டு கெட்டவனாக வாழ்கிறான் பலூமன் ஜஹூலா அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் சுஹான் அல்லாஹ் எலும்பில் ஆலமீன் அன்பிருக்கினி உகலி அல்லாஹ்வுடைய வேதனை அல்லா சுஹான தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது புத்தகம் குர்ஆனிலே அல்லா அவனுடைய அருட்கொடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அருக்கொடைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நிலமத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது புத்தகம் குரானிலே எல்லா சொல்லுகிறான் উলিয়া நீங்கள் அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக எதுக்கு பார்வை எதுக்கு குடுத்தேன்னு சொல்றா அல்லாஹ் சுப்ஹானஹு வ அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அது எப்படி பார்வையை கொண்டு நன்றி செலுத்துவது அது எப்படி செவியை கொண்டு நன்றி செலுத்துவது பின்னால் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள் மேலும் உமிர ரஹ்மத்திஹ் ஜஅல லகும் அல் லைல வன் நஹார் லி தஸ்கூனு فيه வ லி தபதகு மின் ஃழலிஹி வ லஅல் லகும் தஷкуру அல்லாஹுபான ஹூவல் தாலா அவன் அருக்கொடையின் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கி இருக்கிறான் நீங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய பதிலை நீங்கள் தேடுவதற்காக அல்லக்கும் தஷ்குரு அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பாருங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள் அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் நமக்கு அவனு நமக்கு கொடுத்த அருள் கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருகொடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருகோடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா ஆனால் அன்பிற்கிணிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும்

அன்பிற்கினியவர்களே உங்கள் சகோதரர்கள் உங்கள் நண்பர்களின் மீது நீங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்கள் நேசத்தை பொழியுங்கள் பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹ் அலைகியோ செல்லம் அவர்கள் மு கையை பிடித்துச் சொன்னார்கள் யா ஆ இன்னி உஹெக் எப்படி இருக்கும் அந்த காட்சி மு நான் உன்னை நேசிக்கிறேன் சொல் யான சொன்னார்கள் யா ரசுல் அல்லாஹ் யா ரசுல் அல்லாஹ் என்னை ஓஹெக் புக்க ஓ அனு உஹெக் யா ரசுல் அல்லாஹ் நானும் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள் அப்படியா ஃபகால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் فلا تدع ان تقول في كل صلاه ربي اعني على ذكرك وشكرك وحسن عبادتك மனம் செய்து கொள்ளுங்கள் இந்த பிரார்த்தனை சொன்னார்கள் முஆதே நான் உனக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன் நீ எல்லா பருதடைய தொழுகை முடிந்ததற்குப் பிறகும் இந்த து நீ செய் அல்லாஹ் விடத்திலே ரப்பி அய் இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அல்லா திக்கிறிக்க உன்னை நினைவுகூருவதற்காக ஒஷ் உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் அல்லாவுடைய சொன்னார்கள் நீங்கள் பாருங்கள் உந்துரு இல மன்ஹூ அஸ்பல மின்கும் ஒலா தந்துரு இல மன்ஹூ அஃபோக்கும் அஜிதரு அல லா தஸ்தரு அழைக்கும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் அதுதான் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும்